பற்றினேன் உன் பாதத்தை வெற்றியை தரும் திருச்செந்தூர் வேலவா நீயே துணை. அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பாதம் பணிந்து பாரு பொய்யில்லை கண்ட உண்மை. நம் ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Sri Senthura Jothidam யூடியூப் சேனல். நம்ம யூடியூப் சேனலில் ஆன்மீக தகவல்கள், தினமொரு தகவல்கள், யோகங்கள்ங்கிற விஷயங்களை நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். பஞ்சமகா புருஷ யோகங்கள் பற்றி பார்த்துருந்தோம், சந்திரமங்கல யோகம் பற்றி பார்த்துருந்தோம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருந்தோம். அந்த வகையில் அரசாங்க வேலை யாருக்கு கிடைக்கும், அதற்கான விதிகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். அப்படிப்பட்ட பதிவு தான் இன்றைக்கி கொடுக்குறது. அப்போ உங்கள் ஜாதகத்தில் அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்கள் ஜாதகத்தில் நீங்களே கண்டுபிடிச்சிக்கிறதுக்கான ஒரு சின்ன டிப்ஸ் தான். ஸோ நான் நிறையா வீடியோக்களை பதிவு பண்ணிட்டு வரதான். விதிகள் இருக்கும் பட்சத்தில் விதி விலக்குகளும் இருக்கிறது. ஸோ இதில் இருக்கிற மாதிரியே இருந்துட்டாலும் எனக்கு அரசாங்க வேலை கிடைக்கல அப்படின்னு கேட்டால் அதற்கான விதி விலக்குகள் என்னங்கிறத நீங்கள் கண்டிப்பாக கவனிச்சு தான் ஆகணும். சரி, இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா, உத்தமர் குருவும் செவ்வாயும் உயர்குண உயர்குண வெள்ளியும் ஆனோர் தக்க நற்கேந்திரத்தில் தனித்துமே இருப்பாராகில் மிக்கதோர் புகழ் அடைவார் என்றும் மேன்மை நிலை பதவி பெற்றும் சிக்கலே இன்றி வாழ்வில் சிறப்புற அரசினாரே அப்படின்னு ஒரு கவி சொல்லுது. அதாவது ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, குரு, செவ்வாய், அதே மாதிரி சுக்கிரன், இந்த மூணு பேரும் ஒரு கேந்திர ஸ்தானங்களில் இருக்கிறாங்க அப்படின்னா, கேந்திரம்ங்கிறது ஒன்று நாலு ஏழு பத்து, அதாவது லக்னம் லான்னு போட்டிருப்பாங்க, இல்லை ரெண்டு கோடு போட்டிருப்பாங்க. அந்த லான் போட்டிருக்கிற கட்டத்தை தொட்டு என்னென்னங்கன்னா நான்காம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம், இந்த இடங்களில் சுக்கிரன், செவ்வாய், குரு இந்த மூணு பேரும் ஒன்றாக இருந்தாலாகவோ இருந்தாகவோ அல்லது தனித்தனியாக யாராவது இருந்தாலுமே இந்த ஜாதகருக்கு வந்து அரசு துறையில் பெரிய பதவிகள், இந்த ஐஏஎஸ், ஐபிஎஸ் அந்த மாதிரி கேடர் போவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு கருத்து. இப்போ நேற்று நான் போட்டிருந்தப்போ ஒரு நண்பர் தனியாக கூப்பிட்டு கேட்டிருந்தார், நீங்கள் வந்து இப்போ கா பாடல் சொல்கிறீங்க, அதே மாதிரி விளக்கம் சொல்கிறீங்க, அது ஓகே, ஆனால் எடுத்துக்காட்டு ஜாதகத்தை சொல்லி சொன்னீங்கன்னா எங்களுக்கு இன்னும் புரியும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அவருக்காக இந்த ஒரு பதிவு. பொதுவாகவே எல்லாருக்கும் இது தெரியும், இது எடுத்துக்காட்டு ஜாதகம் தான். மேஷ லக்னம்னு வச்சுக்கோங்களேன். மேஷ லக்னத்துக்கு நான்காம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, ஏழாம் இடத்துல குரு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஜாதக அமைப்புக்கு வந்து கண்டிப்பாக அரசு தொழில் கிடைக்குமானா கிடைக்கும். ஏன் இங்கே வந்து செவ்வாய் வந்து நிஷ் நீசமாயிட்டார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
அப்புறம் எப்படி அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும்? நீங்கள் நம்ம ஐபிஎஸ் ஐஏஎஸ்ங்கிறீங்க, செவ்வாய் வந்து முக்கியமானவர் இல்லையா, ஒரு ஃபோர்ஸான ஆள் இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்டதுக்கான பதில் என்ன அப்படின்னா, நான்காம் இடத்துல செவ்வாய் நீசம்தான், மறுக்கவில்லை. ஆனால் அங்கே நிஷ்பலமும் ஆகிறார், ஓகே, அதுவும் இல்லை, அவர் அட்டமாதிபதி ஆதிபத்திய கையில் வச்சிருக்கிறார். அப்போது அந்த ஏழாம் பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு ஏழில் உட்கார்றாரு. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கொஞ்சம் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு இந்த மாதிரியான கேட்டரில் போயிடுவாங்க. ஸோ இதுக்கு வந்து ரெண்டாவது குரு வந்து இந்த லக்னத்திற்கு வந்து நான் எடுத்துக்காட்டு ஜாதகத்துக்கு வந்து ஒன்பதாம் அதிபதி ஆகிறார் இல்லைங்களா, அவர் ஏழில் உட்காந்துருக்கிறாரு. ஸோ அப்போ வந்து அவர் ஒரு நீதிமான் அப்படி அந்த மாதிரி போயிடுவார். சுக்கிரன் வந்து பத்தாம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறாரு, அவரும் நிஷ்பலத்தில் இருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்க முடியாது. ஆனால் இங்கே செவ்வாய் சுக்கிரன் பார்வைகள் வந்து ஒருத்தர் ஒருத்தர் சமசப்ம பார்வையில் பார்த்துக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்புகளில் செவ்வாய் சுக்கிரன் குரு மூன்று பேரும் தனித்தனியாக கேந்திரங்களில் இருந்தாலோ அல்லது ஒருவர் மூன்றுவரும் ஒரே கேந்திர வீட்டுகளில் இருந்தாலுமே அரசாங்க வேலைக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த ஜாதகருக்கு கிடைக்குங்கிறதுல எல்லளவு சந்தேகமும் இல்லை. இது மாதிரி ரெண்டு மூணு பதிவுகள் பார்த்துட்டு வந்துடும். அதில் இந்த பதிவும் இந்த விதியும் சேர்த்துக்குங்க. நான் விதி இருக்கும்போது விதி விலக்குகளும் இருக்கவே செய்கிறது, அதையும் மனசில் வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய விதிகள் இருக்குது, அதில் ஒவ்வொரு விதிகளாக சொல்லிட்டு வரோம். டெய்லி ஒன்றா பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு அனுப்புங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதேனும் சந்தேகம் என்றாலும் கமெண்டில் கேளுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இது Sri Senthura Jothidam யூடியூப் சேனல். நன்றி, வணக்கம்.